காவியம் பாடவா காதலே.
குழந்தை, நான் போயிட்டு வரேன் குழந்தை.
ஏங்க உங்க அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோன்னா என்ன பண்றது?
குழந்தை, அப்படிலாம் எதுவும் நடக்காது குழந்தை. நான் என்ன சின்ன பையனா உங்க தாலியை கட்டு இன்னொன்னு கட்டுறதுக்கு? அது மட்டும் இல்ல, சித்தப்பாவும் கூட தானே வராவ. நாங்க பாத்துக்கிறோம் குழந்தை, போயிட்டு வரேன்.
இல்ல இல்ல, நானும் வருவேன்.
குழந்தை, நீ வந்து எங்க அம்மா கோவப்படுவா. இவ்வளவு நேரம் எப்படி கோவப்பட்டுட்டு இருந்தான்னு பார்த்தால. போயிட்டு வரேன் குழந்தை, நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது.
ம் சரி.
குழந்தை, நீ அவரை விட்டுருக்க கூடாது. இப்படி போங்க சரின்னு சொல்லிட்டு நிக்கிறியாங்க, தாலி கட்டிட்டவன என்ன பண்ணுவ?
எத்தே அப்படின்னா நம்மளும் பின்னால போயிருவோமா?
ஆமா, அவரை போக விடாம தடுக்கலாம விட்டுட்டு பின்னாடியே போ.
ஏ டோப்பம்ல, நீ என் கூட வாரியா? பின்னாடி போவோம்.
நான் வரல, எங்க அம்மா சத்தம் போடுவா. நான் வேற மாசமா இருக்கேன், எங்க அம்மா அங்க எங்க அலையாதன்னு சொல்லிட்டு இருக்கா. நீ உங்க அத்தையை கூட்டிட்டு வேணா பின்னாடி போ.
எத்தே சரோஜா போயிட்டா நம்மளால போக மாத்தே.
இரு இரு, என்னதான் நடக்குன்னு பாப்போம். மைனி வேண்டாம் மைனி, போவேண்டாம் மைனி. சின்னம்மா, எதுக்கு நீ இப்படி சொல்லிட்டு இருக்கா? ராசதியக்கா என் புருஷனுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதாக்கா, என்னை இங்கேயே கொண்டு போட்டுருவாரு. மைனி, உங்க தம்பி கோபத்தை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. எங்கேயும் போக வேண்டாம் மைனி, வீட்டுக்குள்ளே போயிருவோம். செல்லம்மா, நம்ம இப்ப போகலன்னா என் தம்பி சந்தேகப்படுவான். போனா எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும் மைனி. கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு தானே அவரை கூட்டிட்டு போக போறிய. ஆமா, அங்க போயிட்டு கையில கால்ல வந்து எப்படியாவது மாணிக்கத்தை தாலி கட்ட சொல்லிடுவோம். உங்க தம்பி சம்மதிப்பாங்களா? கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க மைனி. உங்களுக்கு அவியலை பத்தி தெரியும்ல? தெரியும் இருந்தா நான் சொன்ன கேப்பேன். மாணிக்கத்தையும் எப்படியாவது சம்மதிக்க வச்சு தாலி கட்ட வச்சிருவான். இல்ல மைனி, அவர் சம்மதிக்க மாட்டாரு. இந்த விஷயம் எள்ளு போல அவருக்கு தெரிஞ்சாலே போதும், என்னை அவ்வளவுதான் உயிரோட விட மாட்டாங்க மைனி. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க மைனி, வீட்டுக்குள்ளே போயிருவோம் வாங்க. நீ செல்லம்மா, நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டது இந்த ஒரு விஷயத்துக்காக தான். இப்ப போயிட்டு வேண்டாம் வேண்டாம் வீட்டுக்குள்ள போயிருவோம் வீட்டுக்குள்ள போயிருவோம் சொல்லிட்டு இருக்கா. கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போவோம், அங்க போய் ஏதாவது பேசி சமாளிச்சு மாணிக்கத்தை தாலி கட்ட வச்சிருவோம். ஐயோ ராசாத்தி, உங்களுக்கு என் புருஷனை பத்தி தெரியாது. இந்த விஷயம் தெரிஞ்ச அவ்வளவுதான்.
எக்கா, என்ன எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வண்டியில ஏறுங்க.
மைனி வேண்டாம் மைனி. வேண்டாம், அப்ப நீ இங்கேயே இரு, நாங்க மட்டும் போயிட்டு வரோம். மைனி, நான் இங்க இருந்தா இதுக்கு என் புருஷனுக்கு சந்தேகம் வரும் மைனி. நான் சொல்றது கேளுங்க. இதுக்கு மேல போனா அங்க எந்த பூஜையும் நடக்காது, அதனால வீட்லயே இருந்துவோம்னு சொல்லுங்க மைனி. அப்பதான் என் புருஷன் கோவப்பட மாட்டாரு.
எக்கா, ஏறுறியெல்லாம் இல்லையா?
செல்லம்மா, என் தம்பி கூப்பிட்டுட்டே கிடக்கான்.
வா போய் வண்டியில ஏறுவோம். ஐயோ வேண்டாம் மைனி, உண்மை தெரிஞ்சா அவ்வளவுதான்.
சொல்லுமா, எதுக்கு நின்னு நின்னு பேசிட்டே இருக்கா? வண்டியில ஏறு. ஏக்கா வண்டியில ஏறுக்கா.
மைனி என்ன செல்லம்மா?
ஏய் என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு மனசுக்கே சரியில்லை. நம்ம வீட்டுக்கு போவோமா?
ஓஹோ, நான் இங்க வந்த உடனே உனக்கு மனசு சரியில்லாம போயிட்டோம்.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
மரியாதையா கார்ல ஏறு, இல்ல கார் வா மேல ஏறிடும். மாணிக்கம் கார்ல ஏறுப்பா. சரிங்க மாமா, எல்லாரும் வந்து ஏறுங்க. என்ன கோயில் என்ன வேண்டுதல்னு நானும் வந்து பாக்கேன்.
தம்பி சாரத்துக்குமாரி, நீ அங்க எதுக்குப்பா? மாணிக்க மட்டும் வந்தாலே போதும்.
ஏக்கா எல்லாரும் தயங்குறதுலயே என்ன பிரச்சனைன்னு எனக்கு நல்லா புரியுது. உண்மையை சொல்லுக்கா, அந்த பிள்ளை அங்க சொன்னது உண்மைதானே? மாணிக்கத்துக்கு கல்யாணம் பண்றதுக்கு தானே எல்லாரும் புறப்பட்டு போயிட்டு இருக்கிய?
இல்ல தம்பி.
போய் சொல்லாதக்கா.
அது வந்து தம்பி, கோயிலுக்கு தான் போறோம், சும்மா ஒரு சின்ன வேண்டுதல்.
முதல்ல குலதெய்வ கோயில்ல ஏதோ பூஜைன்னு சொன்னா இப்ப ஏதோ சின்ன வேண்டுதலுங்க. உன் பேச்சே ரொம்ப தப்பா இருக்குக்கா. இவ ரெண்டு பேரும் கூட சேர்ந்தாலே இப்படிதான். அதுலயோ என் பொண்டாட்டி இருக்க இடம் உருப்படவே உருப்படாது. நீ ஏங்க இப்படி மாறினா?
வேற என்ன பண்ண சொல்லியா? என் வீட்டுக்குள்ளேயே வந்து உட்கார்ந்துட்டு போய் சொல்லிக்கிட்டே இருப்பா. நான் ஒவ்வொரு நாளும் சகிச்சுக்கிட்டு என் பிள்ளை கூட நல்லபடியா வாழுன்னு சொல்லி வாழ்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? அவளெல்லாம் என் வீட்டு பக்கத்திலே இனி நான் சேர்க்க மாட்டேன். அதுக்குதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கு.
அப்போ மாணிக்கத்துக்கு கல்யாணம் பண்ணதான் கூட்டிட்டு போறீங்க அப்படிதானே? ஏம்மா நீ இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பாக்கலாமா? அன்னைக்கு என்னடான்னா ராசாத்தியத்துக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போயிட்டா. இப்போ குலதெய்வ கோயில்ல பூஜைன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு போறா. ஏமா இப்படி இருக்கீங்க? நல்லா தானமா இருந்தீங்க.
இங்க பாரு மாணிக்கம், என்னையெல்லாம் கேள்வி கேட்கிற வேலை வச்சுக்கிடாதே. எதா இருந்தாலும் அந்த கோமதியவே கேளு.
எக்கா நான் உங்ககிட்ட என்னக்கா சொல்லிட்டு போனேன்? என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு அந்த கல்யாணத்தை நிறுத்துன்னு சொன்னனா இல்லையா? திரும்பவும் இந்த மாதிரி பண்ணிருக்கியக்கா. அப்போ என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியோ?
தம்பி, இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? மாணிக்கத்துக்கு என்ன ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா மாப்பிள்ளை வாழ்க்கையெல்லாம் ஒண்ணும் கெட்டு போகாது. ஆமா தம்பி, அதெல்லாம் எப்படியாவது பேசி சமாளிச்சு உங்க பிள்ளைய உங்க மாப்பிள்ளை கூட வாழ வச்சிடலாம். நீங்க அதை நினைச்சுலாம் பயப்படாதங்க. வாங்க நம்ம கிளம்புவோம்.
இங்க பாருங்க மைனி, தேவையில்லாம ஏதாவது பேசி என்கிட்ட வாங்கி கேட்டுக்கிறாதுங்க. பெத்த தாய்க்கே பிள்ளை வாழ்க்கை மேல அக்கறை இல்ல. நான் மத்தவியெல்லாம் என்ன சொல்ல? ஏய் சொல்லமா,
அனுஷ்காப்பா.
இதுக்குதான் பொய்ய சொல்லிட்டு இவ்வளவு வேகமா இங்க ஓடி வந்தியோ?
இல்ல அனுஷ்காப்பா, என்கிட்ட பூஜை தான் சொன்னாவ.
நீ நடிக்காத. நீ எவ்வளவு பெரிய ஆளுன்னு எனக்கு தான் தெரியும். இந்த ஐடியாவே நீ தான் எங்க அக்கா கொடுத்துருப்பா. உன் கிரிமினல் பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இங்க இருக்கவே யாருக்கு வேணாலும் தெரியாம இருக்கலாம், எனக்கு நல்லா தெரியும் யார் யாரு எப்படி எல்லாம் யோசிப்பான்னு. அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏமாத்திட்டு ஓடி வந்து இங்க நிக்கும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது தான் இருக்கும்னு. அது சரியாதான் இருந்திருக்கு.
அனுஷ்காப்பா, எனக்கு இதுல எந்த சம்பந்தமும் கிடையாது அனுஷ்காப்பா. மைனி, உங்க பிள்ளை கல்யாணம் பண்ணானே நீங்க கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே? எதுக்கு எங்களால இதுல இழுக்கிறீங்க? இப்ப பாருங்க, என் புருஷன் என் மேல சந்தேகப்படியாரு. நான் இதை எங்க போய் சொல்லுவேன்? தம்பி கேரட்டுக்குமாரு, நீ செல்லம்மா மேல கோவப்படாத.
கோபப்படாம இவ்வளவு கொஞ்சம் சொல்றியோ? கெட்ட புருஷன் எங்க எப்படி அசிங்கப்பட்டாலும் இவளுக்கு கவலை இல்ல. பிள்ளையோட வாழ்க்கை எப்படி நாசமா போனாலும் இவளுக்கு பரவாயில்ல. இவளுக்கு எப்படியாவது அடுத்த குடும்பத்தை கெடுத்துடணும், அதான் இவளோட ஒரே ஆசை, அப்படிதானே? நான் கூட இவ இன்னைக்கு திருந்திருவா நாளைக்கு தெரிஞ்சிருவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்த மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு.
ஏங்க, நான் எப்பயோ திருந்திட்டேங்க. உங்களை மாதிரி தான் நானும். இங்க என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது.
நொட்டிக்காத செல்லமா, உன்னை போத்தாலே எனக்கு பொலோன்னு அரையணும் போல இருக்கு. சரி, எத்தனை தடவை தான் அடிக்க, உன்னை அடிச்சு அடிச்சு என் கைதான் வலிக்குது. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடம் இல்ல, சொரணையும் இல்ல. ஏக்கா, இவ கூட சேர்ந்துட்டு நீ எப்படி பண்ணிருக்கா பத்தியா? அதை என்னால தாங்க முடியல. உன் மகனுக்கு தான் கல்யாணம் ஆயிட்டேக்கா, திரும்ப திரும்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பியோ? உன் மகனா வேண்டாங்கல்ல, திரும்பவும் ஏக்கா அதே தப்பு பண்ணிட்டு இருக்கா? நான் உனக்கு ஒன்னு சொல்லி நல்லா கேட்டுக்கக்கா, இவிய கூட சேர்ந்து உன் குணத்தையும் நீ மாத்திராத. இதுக்கு மேல உனக்கு எதுவுமே என்னால சொல்ல முடியாது. சொல்லமா,
என்ன அனுஷ்காப்பா, கார்ல ஏறட்டுமா?
நீ இவ்வளவு தப்பு செஞ்சதுக்கு அப்புறம் நீ கார்ல ஏத்திட்டு ராணி மாதிரி அழைச்சிட்டு போவேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
வேண்டாங்க, நான் வேணா நடந்தே வந்துடுறேன்.
என் வீட்டு பக்கம் வந்தா ரெண்டு காலம் இருக்காது, வெட்டிடுவேன். இத்தனை நாளா அடிக்கதான் செஞ்சேன், இனி என் வீட்டுக்கு வந்தா வெட்டுதான் விழும்.
தம்பி, அப்படிலாம் சொல்லாதப்பா. செல்லம்மா வேற எங்க போவா?
அவ அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லித்தானே நீ ஏமாத்திட்டு இங்க வந்தா. அவர் வீட்டுக்கே போக சொல்லு, அப்பதான் இவளுக்கு ஏன் அருமை என்னன்னு புரியும்.
அனுஷ்காப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்க அனுஷ்காப்பா. நாங்கெல்லாம் போக மாட்டோம், நம்ம வீட்டுக்கே போவோம் வாங்க.
நம்ம வீடா? அது என் வீடு. என் வீட்டுக்குள்ள என் அனுமதி இல்லாம நீ வரக்கூடாது. எப்படியாவது ஏமாத்தி உள்ள வரலான்னு பார்த்தா நான் சொன்னதுதான் அதுக்கப்புறம் நடக்கும். ரெண்டு காலம் இருக்காது சொல்லிட்டேன்.
மைனி, உங்களால என் வாழ்க்கை எப்படி ஆயிருச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் நீங்க தானே காரணம். உங்க தம்பி கிட்ட பேசுங்க. நீங்க தானே உங்க மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்னைய கூப்பிட்டிய. நான் எங்க கூப்பிட்டு நீயும் ராசாத்தியும் தானே எல்லாம் ஏற்பாடு பண்ணுனீங்க. இப்ப என்னைய மட்டும் சொன்னா எப்படி? எல்லாரும் தான் காரணம்.
இப்ப உண்மை வந்துட்டுல, எல்லா உண்மையும் வந்துட்டுல. சொல்லுமா, என்னமோ நல்ல மாதிரி நாடகம் போட்டுட்டு இருந்தா ஒண்ணுமே தெரியாது ஒண்ணுமே தெரியாது சொல்லிட்டு இருந்தா இவ்வளவு நேரம். இப்ப தெரிஞ்சிட்டலாம் லட்சணம் என்னன்னு.
தம்பி அது வந்து
நீ பேசாதக்கா, எதுவும் பேசாத. அதுலயோ இவ்வளவுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கிட்டு என்கிட்ட வராத.
அனுஷ்காப்பா மன்னிச்சிருங்க அனுஷ்காப்பா, இனி எந்த தப்பு செய்ய மாட்டேன். வாங்க அனுஷ்காப்பா, வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு போவோமா? வந்தா ரெண்டு காலம் இருக்காதுன்னு சொல்லிட்டேன். அந்த திசை பக்கம் வந்துடாத. ஏக்கா, உன் மகனுக்கே இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. இதுக்கு வரையும் நீ கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தான்னு வச்சுக்க, நானே உன் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
தம்பி
ஆமாக்கா, நானே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இதுல உன் மகன் வாழ்க்கை மட்டும் சம்மந்தப்படல, அதோ அவனை கல்யாணம் பண்ணியிருக்காரு அந்த பிள்ளை வாழ்க்கையை சம்மந்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, என் பிள்ளை வாழ்க்கையை சம்மந்தப்பட்டிருக்கு. எல்லா வாழ்க்கையும் அழிச்சிட்டு உன் இஷ்டத்துக்கு எதையோ பண்ணுன்னு என்னால பார்த்து சும்மா இருக்க முடியாது. கல்யாணம் பண்றேன்னு நீ மாணிக்கத்தை கூட்டிட்டு போனா எல்லாரும் உள்ளதான் போனோம்னு சொல்லிட்டேன். அதுவும் என் பொண்டாட்டி கூட சேர்ந்துட்டு நீ இதெல்லாம் பண்ணிருக்க பாத்தியா? அதான் என்னால தாங்க முடியல. நான் போறேன்.
அனுஷ்காப்பா
என் முகத்திலே முழிச்சிடாத, வீட்டு பக்கமா வந்துடாத.
அனுஷ்காப்பா அனுஷ்காப்பா, ஏங்க என்னைய விட்டுட்டு போகாதீங்க.
அம்மா, ஏமா இப்படி இருக்கா? குழந்தை ஏதோ தெரியாம சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டா, அதுக்கு அவளுக்கு இவ்வளவு மோசமான தண்டனையா?
ரொம்ப பேசாத மாணிக்கம், வா போவோம். பொண்ணு வீட்டுக்காரவி என்ன அங்கதான் இருப்பாவ, கல்யாணத்தை முடிச்சிட்டு வரலாம் வா.
உன்கிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்டுமா. நான் தோட்டத்துக்கு போறேன்.
மாணிக்கம், மாணிக்கம் நில்லு. மைனி, இதுக்குதான் கோயிலுக்கு போயிட்டு எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம்னு சொன்னேன். யாருமே கேட்க மாட்டேன்ட்டீல மைனி. அங்க நின்னு தடுமாறி இங்க நின்னு தடுமாறி அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இப்ப மாணிக்கமும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டான். இதுவே அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தெரிய வந்திருந்தா கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சிருக்க மைனி. எதையாச்சும் சொல்லி தாலி கட்ட வச்சிருக்கலாம். தப்பு பண்ணிட்டியே மைனி. என் தம்பி வருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ராசாத்தி. மைனி, உங்க தம்பி என்னை விட்டுட்டு போயிட்டாவ மைனி. இப்ப நான் என்ன செய்வேன்? பயப்படாத செல்லம்மா, என் தம்பி கோவம்லாம் 2-3 நாளைக்கு தான் இருக்கும். அப்புறம் எல்லாம் சரியா போயிரும், நானே அவன்கிட்ட பேசி. இல்ல மைனி, அவிய ரொம்ப கோவமா போறாங்க. அந்த வீட்டு வாசல மிச்ச காலை வெட்டுவேன்னு சொல்லிட்டாவ மைனி. என்னை எங்க அண்ணன் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாவ. இதுக்கு மேல நான் என்ன பண்ணுவேன், எங்க போவேன்?